வாங்கோ சாப்பிடலாம்.
எங்கட வீட்டை சாப்பாடு இன்றைக்கு குழைசாதம். வாங்கோ சாப்பிடுவோம்.
உள்ளி இருக்குதானே, உள்ளி என்ன செய்யறேன்டா காப்பா வெட்டுறேன் நான். போடைக்குள்ள வெட்டாம இந்த எல்லாருக்கும் வணக்கம். வாங்கோ சாப்பிடலாம். நான் இந்த சேனல்ல வந்து சமையல், சாப்பாடு சம்பந்தமான விஷயங்களை தான் போட போறேன். Food and food related channel தான் இது. இன்றைக்கு வந்து தீபாவளி, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறக்க வேண்டாம். என்னட்ட வேற சேனலும் ஒன்று இருக்குது, ஜாலினி இல்லாட்டி யாழினி கமல் பாரதி என்ற சேனல். அந்த சேனல்ல வந்து நான் கூட ட்ராவல் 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 சம்பந்தமான விஷயங்கள், கூட ஃபன்னான விஷயங்களை தான் நான் அந்த சேனல்ல வச்சிருக்க போறேன். நாங்கள் ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டாலும் கூட அந்த வாங்கோ சாப்பிடலாம் என்று சொல்லி உங்களையும் சேர்த்து நாங்கள் கூட்டிக் கொண்டு போவோம். முழுத்தலுமே ஆல் இன் ஒன் சாப்பாடு தான், வேற என்ன. வாங்கோ சமைக்க தொடங்குவோம். அப்ப நாங்கள் இன்றைக்கு குழைசாதம் தான் செய்ய போறோம். இல்லாட்டி சாம்பார் சாதம், குழைசாதம் என்று சொல்லி மிச்சத்தை வந்து பார்த்தேன் இருக்கிற மரக்கறி எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கு ஒரு குழைசாதம் செய்வோம். அதோட இன்றைக்கு வந்து இன்டர்நேஷனல் செஃப் டேயா. நான் செஃப்புக்கு படிக்கல, இருந்தாலும் ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து சமைக்கிறேன். சமையல் வந்து விரும்பி ஏற்றதில்லை, இருந்தாலும் கூட சாப்பிட பிடிக்கும். அதால சமைப்போம், வாங்கோ சாப்பிடுவோம். சொன்னால் நான் ஃப்ரிட்ஜை உண்மையில திறந்து பார்த்தேன். நான் அதுல வந்து இது வந்து என்னது பூசணிக்காய். இது வந்து தோட்டத்துல என் ஃப்ரெண்ட் தந்த பூசணிக்காய். அதை வெட்டி நான் ஃப்ரீசருக்குள்ள போட்டு வச்சிருந்தேன்னா வேற வழி இல்லை. ஆர்கானிக், அதால ஹெல்த்தியா தான் இருக்கும். இங்கே அப்படித்தான். அதோட வந்து கொஞ்சம் மிளகாயும் இருந்தது. நான் வந்து என்னுடைய சாரி ஒன்று எடுத்து நான் அதுல வந்து சட்டையை தைச்சேனா. இது தச்சு நானே தச்சு நானே இந்த முதல் எபிசோடுக்கு போடணும்ன்றதுக்காக நான் வந்து போட்டேன். நான் இந்த சட்டையும் எப்படி இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. சும்மா ஒரு சிம்பிளா தைச்சது. கத்தரிக்காய் ஒன்று இருந்தது, மூன்று கேரட் இருந்தது. இந்த உருளைக்கிழங்கை பார்த்தீங்களா ஒவ்வொரு கலர்லையும் இருக்குது. நான் இது வந்து ஊர்ல வந்து இருக்கக்குள்ள நான் எனக்கு தெரியாது இப்படி ஒவ்வொரு கலர்லையும் உருளைக்கிழங்கு இருக்குமாண்டு. பாருங்க எத்தனை கலர்ல இருக்குன்னு சொல்லி உருளைக்கிழங்கு. அப்ப இது குட்டி ஒரு உருளைக்கிழங்கு, அதுவும் கிடந்தது. எல்லாம் பழதா போகும் இப்ப வச்சேன்னு சொன்னா. அதோட வந்து நான் இது வந்து மைசூர் பருப்பு இருக்கிறத வச்சு செய்யறது, அதுதான் இன்றைக்கு என் பிளான். மற்றது வந்து குலசாதத்துக்கு இந்த குடாஸ் அரிசி தான் நல்லா இருக்கும். அப்ப நான் அதுல குடாஸ் அரிசி எடுத்தேன்னா கொஞ்சம் தான் செய்ய போறேன். இதுல ரெண்டு கப் நான் எடுத்தேன்னு சொன்னா இது வந்து ஒரு ரைஸ் குக்கருக்குள்ள வந்த ஒரு குட்டி கப்.
எங்கட வீட்டுக்கு இந்த ரெண்டு கப்பே காணும். என்ன செய்யணும்னு சொன்னா உண்மையில டேஸ்ட்டுக்காக நான் என்ன செய்யறேன் நான் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி சமைப்பினோம். யாழினி இதுதான் அவங்களோட ரெசிபி, அதை போடையில இதை போடையில சொல்லக்கூடாது. ஏண்டா எனக்கு இருக்கிறத வச்சு நான் சமைக்கிறேன். மற்றது எனக்கு வந்து என்னன்னு சொன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து நான் வந்து ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழ ரெண்டு கிழமைக்கு ஏற்ற மாதிரி மரக்கறியை வேண்டினா ரெண்டு கிழமைக்கு நான் சமைச்சிட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒருக்கா துடைச்சி எம்டியா விட்டுட்டு அதுக்கு பிறகுதான் திருப்பி புதுசாக மரக்கறிகளை வாங்கி கொண்டு வர்றேன். அப்போ ஃப்ரிட்ஜும் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி இருக்குமென்றதுக்காக இதை அதால் ரெண்டு கப் அரிசி போட்டேன் நான். இதால் வந்து பருப்பு வந்து சமனா ரெண்டு கப் பருப்பும் போட்டேன் நான். இது வந்து நாங்கள் ஊரில் பாவிப்போம் மைசூர் பருப்பு, அதுதான் பருப்பு கறி என்று சொன்னால் பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்ல விருப்பம். மரக்கறிகளை வந்து நான் கொஞ்சம் இதெல்லாம் வெட்டி போட்டு இந்த ஒரு பாத்திரம் வச்சு நாங்கள் அதுலேயே வெட்டினா அப்படியே தூக்கி எல்லாத்தையும் எறிஞ்சு விடலாம். கறி இந்த மரக்கறியில வார கழிவுகள், இந்த சாப்பாட்டு கழிவுகள் எல்லாத்தையும் ஒரு ஃபெர்டிலைசர் ஆக்கலாம்னு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அடுத்த முறை கொஞ்சம் கார்டன் செய்வோம் என்று நினைச்சேன் நான். அதுக்கு போ பாவிக்கலாம் என்று சொல்லி. இது வந்து உள்ளி, உள்ளியை வந்து நான் கழுவி போட்டு இப்படியே தோலோட கழுவி போட்டு இடிச்சு போட்டு ஃப்ளேவராக அப்படியே நான் போட போகிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இடிக்கக்குள்ள வந்து இது குலாசாதத்துக்கு பச்சை மிளகாய் முக்கியம். ஏன்னு சொன்னால் நான் தூள் வந்து கொஞ்சம் தான் போடுவேன். அப்போ இது வந்து உரைப்பு பச்சை மிளகாய் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். தேவைக்கேற்ற மாதிரி போடணும். கணக்க போட விருப்பம் இல்லாட்டி கணக்க போட தேவையில்லை. இது வந்து நான் டொலர் கடையில் வேண்டினாலும் இந்த கேரட் சீவுறது நல்ல இது. இங்கே வந்து ஒரு டொலர் ராமான்ற ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் தான் வேண்டினேன் நான். பட் நல்லா சீ அந்த இது கேரட் தோல் வந்து நல்லா உரிக்கும். அப்போ எனக்கு கொஞ்சம் ஈஸி மாதிரி. என்னட்ட இன்னும் ஒரு சேனல் இருக்குது, ஜாலினி இல்லாட்டி ஜாலினி கமல் பாரதி என்று சர்ச் பண்ணினீங்கண்டா வரும். பிடிச்சிருந்தால் போய் பார்க்கலாம். ட்ராவல் ட்ராவல் ரிலேட்டட் ஒரு ஃபன்னான விஷயங்கள் தான் அந்த காணொலியில் வரும். இது வந்து பூசணிக்காய் நான் ஆல்ரெடி எல்லாம் வெட்டி கழுவித்தான் ஃப்ரீசருக்கு வச்சேன். இன்னொருக்கா கொஞ்சம் கூல் வாட்டருக்கா போடுவேன். இது வந்து உண்மையிலேயே தோல் உரிக்க தே அந்த தோல் வந்து உரிக்க தேவையில்லை என்ன. ஆனால் எனக்கு வந்து தோல் உரிச்சா தான் எனக்கு கொஞ்சம் ஓகேயா இருக்கும். ஆனால் தோல் உரிக்க தேவையில்லை. இருக்கிறத வச்சு தான் இது வந்து சமைக்கிறேன். அதால் தான் இந்த இது. இல்லாட்டி இந்த உருளைக்கிழங்கு நான் போடுறது இல்லை. பட் இன்றைக்கு இருக்குது, விட்டாலும் பழுதா போயிடும் சாப்பிட்றதுக்கு. எனக்கு உண்மையிலேயே குலசாதமாக இருந்தாலும் இந்த சின்ன சின்ன நான் வெட்டினா தான் உள்ளுக்குள்ளே என்ன போடுறது தெரியாட்டி தான் தெரியாமல் இருந்தால் தான் இங்கே எல்லாரும் சாப்பிடுவினோம். அதால் நல்ல சின்னனா தான் நான் வெட்டுறது எல்லாத்தையும். வெங்காயம் வந்து இப்படி இருக்கும். வெங்காயம் உரிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இப்படி உரிச்சு கொண்டு நிற்காம நான் என்ன செய்யறேன்டா காஃபா வெட்டுறேன். நான் வெட்டி போட்டு காஃபா வெட்டி போட்டு உரிக்கல டக்குண்டு உரிஞ்சிடும். பாத்தீங்களா?
அப்போ எனக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கிறது, அதால் நான் அப்படி காப்பா வெட்டி போட்டு தான் உரிக்கிறேன் நான். ஆனால் இப்போ வந்து ஆறு மணி தான், ஆனால் இருண்டுட்டுது. மரக்கறிகள் எல்லாத்தையும் ஒருக்கா கழுவி போட்டு சில நேரத்தில் பொறுமை இருக்காது, படபடண்டு வெட்டி படபடண்டு சமைச்சு போட்டு டேஸ்டோ டேஸ்ட்லியோட்ட மாதிரி இருக்கும். சில நேரத்தில் அப்படித்தான் இருக்கிறது. இன்றைக்கும் அப்படியான ஒரு நாள் தான். ஏன்னு சொன்னால் திங்கக்கிழமை இன்றைக்கு. நாலு பச்சை மிளகாய் சும்மா அதை கீறி போட்டு இப்படியே நடுவால கீறி போட்டு, மற்றது ஒரு கத்தரிக்காய் தான் போடுறேன். மற்றது வந்து எனக்கு குழைசாதம் டேஸ்டாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து சரி அரைவாசி அரிசியும் அரைவாசி பருப்பும் தான் போடுறது. அதில் ஒரு டேஸ்ட் வரும்ன்றதுக்காக அப்படி செய்கிறேன் நான். கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் தாளித்து போட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் தாளித்து போட்டு தான் மரக்கறியை கொட்டி அது கொஞ்சம் வதங்கின உடனே தான் நான் வந்து அரிசியை போட போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். ரைஸ் குக்கருக்குள்ளே எல்லா மரக்கறியையும் இன்னொரு நாளைக்கு நான் ரைஸ் குக்கருக்குள்ளே என்னென்ன செய்கிறேன் நான் எல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. அது அடுத்தடுத்த தொடர்ந்து வர எபிசோடில் ஒரே சமையல் தான். ஒரு கிழமைக்கு ஒருக்கா வீடியோ உங்களுக்கு வரும். எல்லா மரக்கறியையும் வெட்டி, மரக்கறிகளை வெட்டி போட்டு கழுவணும், சில மரக்கறிகளை கழுவி போட்டு வெட்டணும். இது வந்து என்னது கழுவி வெட்டி ஃப்ரீசருக்கு வச்சது. அதால் இதுக்கு ஒரு ஒரு விதமாக கொஞ்சம் தண்ணியில் அலசி போட்டு அப்படியே போடுவோம். கழுவித்தானே வச்சேன் நான். அப்போ இப்படியே தண்ணியை விடுவேன். கொஞ்சம் ஒரு லைட்டாக கழுவி போட்டு, உண்மையிலேயே அது க்ளீனாக தானே இருக்குது, திருப்பி கழுவ தேவையில்லை. பட் எனக்கு தானே ஒரு மாதிரி, அதால் நான் கழுவுறது இப்படியே போட்டுருவேன். இவ்வளோ தான் மரக்கறி. எந்த நேரமும் வந்து கிச்சன் வந்து க்ளீனாக க்ளீனாக ஸ்பாட்லெஸ் க்ளீனாக தான் இருக்கணும்ன்றது எங்கட விட்ட இருக்காது. அப்படி சில நேரம் அப்படி இப்படித்தான் இருக்கும். சில நேரத்தில் சிங்குக்குள்ள பாத்திரங்கள் இருக்கும், கழுவலாம். கழுவு வேலையால் வந்து நான் கழுவுவேன், இல்லாட்டி இவர் கழுவுவார், இல்லாட்டி மாலவி கழுவுவார். சில நேரத்தில் அப்படித்தான். என்னென்னு சொன்னால் நானும் எல்லாரும் கொஞ்சம் பிஸி. நான் அடுப்பை போட்டுட்டு, இது வந்து ஒரு ஜக்கு, எனக்கு கொஞ்சம் சுகம் பண்ணுறதுக்காக நான் இந்த ஜக்குக்குள்ள விட்டு வச்சிருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி போட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனை ஊற்றி போட்டு அதுக்குள்ள சாரி வெங்காயத்தை வதங்க விட்டுட்டு தான் நான் வந்து மரக்கறி எல்லாத்தையும் போட போறேன். பார்க்கத்தானே போறீங்க. இப்போ நான் பெருஞ்சீரகம், எனக்கு தேவை கடுகு தேவை, வெந்தயம் தேவை. அதுக்கு அப்புறம் எடுத்துட்டு திருப்பி இப்படியே வச்சு இப்படியே வச்சிருவேன். கொஞ்சம் அது மட்டும் இல்லை, இஞ்சாலையும் இருக்குது இன்னும் உண்டு. இடம் பத்தாட்டி இப்படித்தான் கொஞ்சம் நெருக்கித்தான் வைக்கணும். இதுகள் சிலதுகள் வந்து மாலவி சமைக்கக்குள்ள பாவிப்பா. இது என்னம்மா இது பாசிலி ஏன்னா ஓ இதுதான் நான் கூட பாவிக்கிறது. பெருஞ்சீரகத்தூள் அது இதண்டு சிலதுகள் எல்லாம் முடிஞ்சுது. எண்ணெயை வந்து கொதிச்ச உடனே எண்ணெயை நாங்கள் கடுகை போட்டு வெடிக்க வச்சுட்டு கருவேப்பிலை போட்டு பெருஞ்சீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டு கொட்டி எல்லாம் கிளறி போட்டு பின்னம் இஞ்சதல் பிள்ளைகளுக்கு வந்து டேபிள் ஸ்பூன்ல சொல்லணும். அளவு பின்னம் அளவு சொல்ல தெரியாது. என்னடா அளவு வச்சு நான் பழக இல்லை, நான் எந்த பாட்டுக்கு தான் சமையல் வளைந்தான். அதால கருவேப்பிலை போட்டேன் நான். இனி வந்து வெங்காயம் போட போறேன். வெங்காயத்தை போட்டுட்டு ஃபேன் போட வேணும். என்னடா இந்த புகை போடுறதுக்கு ஃபேன் போட்டால் உங்களுக்கு சத்தம் கேட்கும். இப்போ கேக்குதா சத்தம்? உங்களுக்கு நான் கதைக்கிறது கேட்காது வடிவா. அதால தான் நான் கத்தி கத்தி சில நேரம் கதைக்கிறது. கழுவு சாரி அரிசியையும் பருப்பையும் உண்டா போட்டு கழுவுறேன். அரிசியோ பயரோ என்னண்டாலும் பருப்போ என்னமோ கழுவைக்குள்ள வந்து தண்ணியை விட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் வடிவா தேய்க்கணும். இப்படி தேய்ச்சா தானே அந்த டஸ்ட்டுகள் ஊத்திகள் எல்லாம் போகும். அதால வந்து கொஞ்சம் வடிவா கழுவ வேணும். இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு வெங்காயம் ஒரு அளவுக்கு பொரிஞ்சு வந்தா நல்ல வெங்காயம் கொஞ்சம் பொரியணும். ஆனால் மிரக்கறியெல்லாம் சும்மா ஒரு வதங்குற நிலைக்கு வந்த பிறகு எண்ணெய்க்குள்ள போட்டுட்டு அதுக்கு பிறகு உடனே அரிசியை கொட்டணும். இப்போ இதெல்லாம் இப்படியே போட்டுட்டு என்ன அப்பதான் ஒரு ஃப்ளேவர் கிடைக்குமென்னுட்டு நானா நினைச்சு நானா போடுறது. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி செய்வினாம். எனக்கு பிடிச்சது இது. நான் எண்ணெய் விடாமலும் போடுறேன். நான் சில நேரத்துல கல்லுப்பு தான் பாவிக்கிறேன் நான். அதால வந்து இது வந்து கல்லுப்பு. ஆனா கொஞ்சம் நான் கிரைண்டருக்குள்ள போட்டு கொஞ்சம் தூளாக்கி வச்சிருக்கேன். உப்பையும் நான் போட்டு விடுறது. என்னென்றா சொன்னா சில நேரத்துல அந்த கல்லுப்பு பாவிக்கிறதால அது சில நேரத்துல அவியாம இருக்கும் என்ன அப்படியே. அதுக்காக எல்லாத்தோடையும் சேரணுமென்றதுக்காக மரக்கறியை போட்டாச்சு. இந்த கதையை தொடருவோம். என்னன்னு சொன்னா அப்ப கனடாக்கு வரைக்குள்ள வந்து எனக்கு சமைக்கவே தெரியாது. அப்போ இங்க வந்து பாக்ஸில் தான் உப்பு எல்லாம் வாரது. பாக்ஸை வாங்க, ஆனா அந்த பாக்ஸில் வந்து உப்பு பாக்ஸிலையும் வரும், போத்தல்லையும் வரும் இங்க. அப்ப அப்பா என்னண்டா உப்பு பட்டி பெட்டி பாக்ஸில் தான் வாங்கி கொண்டு வர்றாரு. அந்த உப்பு பட்டிக்கு திறக்கிறதுக்கண்ட ஒரு இடம் இருக்குது. அதுல வந்து ஒரு திறக்கிறதுக்கண்ட ஒரு இடம் இருக்கும். இப்படி புல் பண்ணினா அது திறப்படும். அது கூட எனக்கு தெரியாது என்ன. அப்ப நான் என்ன செய்தேன், கத்திய வச்சு உப்பு பட்டி எல்லாத்தையும் வெட்டி, அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து மூவிங் மூவிங் தான் அப்பா வேலை செய்கிறவர். அப்பா மூவிங்குக்கு போயிட்டு வந்தா எல்லாம் வெட்டி கொத்தி போட்டு அப்பா பேச்சு எனக்கு என்ன செய்து வச்சிருக்கிறான்னு. நான் உப்புடைக்கு இல்லாத உப்பு பட்டிய என்ன பெட்டியில வந்திருக்குது உப்புன்னு சொல்லி போட்டு அப்பதான் அப்பா சொன்னார், அந்த சைட்டில் வந்து நீ வந்து அதை ஓப்பன் பண்ணினா அது ஓப்பன் பண்ணும், அதால கொஞ்சமா எடுக்க வேணுமெண்டு. இப்படி கணக்க கதைகள் என்ன இந்த சமையல் பழக பழக கணக்க கதைகள். இதே மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு நாள் வந்து அப்பா கீரை பேக்கை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டார். கீரையை கழுவி போட்டு கீரை கழுவின தண்ணி அதுல இருக்கும், அதுலேயே தான் அவியும். அப்ப நாங்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் உள்ளியும் போட்டுட்டு மூடி போட்டு அவிய வச்சா சரி. அதுக்கு பிறகு உப்பை போட்டு பாலை விட்டு ரக்குறது. தேசிக்காய் புளியை ஆற விட்டுட்டு புளியை விடணும் கீரைக்கறிக்கு. இப்படித்தான் கீரைக்கறி வைக்கிறது. நான் என்ன செய்தேன்னு சொன்னா பேக்கில் கழுவி போட்டு நுறைய கீரை அவியாது தானே என்று போட்டு நிறைய தண்ணி அதுக்குள்ள விட்டு கீரைக்குள்ள அதுக்குள்ள நிறைய தண்ணியை விட்டு மூடி போட்டு வச்சா கீரை கீரை கீரையா வரையில கீரை தண்ணியா வந்தது. அப்படி கணக்க சமையல் சமைக்க வலிக்கிட்டு கணக்க பிழை விட்டு இருக்கிறேன். ஆனா எதையுமே பிழை விட்டு பிழை விட்டு தான் நாங்க பழக வேணும் என்ன வாழ்க்கையில. அண்டைக்கு பிழை விட்டது. ஆனா அண்டைக்கு பிறகு நான் அந்த அந்த பிழையை நான் திருப்பி செய்யல. சொன்னா இந்த வெங்காயம் இதுகளை போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு மூடியால மூடி விட்டா எல்லாம் உப்பு எல்லா ஃப்ளேவரும் அது மரக்கறிக்குள்ள போகும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த ரைஸை போட்டுட்டு அவிய விட்டுட்டு தான் நான் பிறகு கொஞ்ச நேரத்தால தான் தூள் போடுவேன். மற்றது கொஞ்சம் மஞ்சளும் போடுவேன் அவிய விட்டுட்டு. உள்ளி இருக்குதானே, உள்ளி இது வந்து உள்ளி கார்லிக் வெரி இம்பார்ட்டன்ட், சரியான சமையலுக்கு முக்கியம். ஒரே உரலோ உரல் தான் எனக்கு இஞ்சி காலமே இஞ்சி தே தண்ணி போடுறதுல இருந்து முழுத்தலுக்கும் உரல் தான் பாவிக்கிறது. களி போட்டு இப்படி குத்துவேன். இப்படி போ நாங்க போடைக்குள்ள வெட்டாம இந்த ஒரு உள்ளின்ற ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அது ஒரு டேஸ்ட் இருக்காம் என்று சொல்லினோம். அதால நான் இப்படி இடிக்கிறது. தோல்கள் இப்படி இடிக்க தோல்கள் தண்டை பாட்டுக்கே வரும். அதை வந்து நான் அப்படியே எடுத்துருவேன். எடுத்து போட்டு இப்படியே தான் போடுறேன் நான். ஓகே, இப்போ எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. அரைவாசி நல்லா அவியக்கூடாது, கொஞ்சம் அரைவாசி அவிஞ்ச உடனே அதுக்கு பிறகு இந்த எடுத்து வச்ச உள்ளி இருக்குதானே, உள்ளியையும் இப்படியே போடுறது. தக்காளி பழம் கடைசியில் தக்காளி பழம் சொல்ல மறந்துட்டேன். தக்காளி பழம் ஒன்று போடுறேன் நான். நல்ல ஒரு புளிப்பான ஃப்ளேவர் வரும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் விடணும். ஹை ஃப்ளேமில் விட்டால் அடி பிடிச்சிடும். என்னன்னு சொன்னால் நல்லா அவிய விடக்கூடாது மரக்கறியை. என்னன்னு சொன்னால் மரக்கறியில் இருக்கிற நியூட்ரிஷனும் போயிருந்தானே, மரக்கறியில் இருக்கிற சத்துகளும் போயிரும். என்ன இங்கே பாருங்க, அரிசியே நீ பொலிஞ்சு வந்துடும். கொஞ்சம் ரெண்டு சுண்டு தான் போட்டேன் நான். ஆனால் பருப்போட போடைக்க அது கொஞ்சம் கூடவா வர வரப்போகுது. புலா சாதத்துக்கு நாங்கள் தண்ணி விடுவோம் தானே. அப்போ தண்ணியை வந்து என்ன செய்யணுமெண்டா கொதிக்க வச்சுட்டு தான் கொஞ்சம் விடணும். என்ன நடந்தான்னு சொன்னா தண்ணியை விட்டுட்டேன் நான், எடுக்க மறந்து போறேன் சரியா. ஆனா இப்படித்தான் கெட்டில சுடுதண்ணி, கொதிச்ச சுடுதண்ணியை தான் நான் விடுறது. கொதிச்ச தண்ணியை தான் நான் இதுக்குள்ள விடுறேன். நான் நிறைய விடணும். ஏனெண்டா நல்லா அரிசி அவியணும். ஏன்னா பருப்போட சேர்ந்து நல்லா குழஞ்சு அவிஞ்சா தான் அந்த ஒரு டேஸ்ட் வரும். இணைத்தான் நான் மஞ்சள் போட போறேன். நல்லா லோ ஒரு அளவுக்கு நான் இது வந்து மீடியம் ஃப்ளேம்ல தான் விட்டுருக்கிறேன். கணக்க ஹீட்டா ஓவரா இருந்தேன்டா சட்டி வந்து அடி பிடிச்சிடும். அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதோட சேர்த்து இனி வந்து மஞ்சளும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ட்ராப். இந்த மிளகாத்தூள், ஸ்ரீலங்கன் மிளகாத்தூள் இருக்குது, வடிவா இருக்குது. அதை இனி ஓகே, நான் பார்த்தீங்களா இப்போ நல்ல அரிசி எல்லாம் அவிஞ்சிட்டுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கு எல்லாம் நல்லா அவிய வேணும். அவிஞ்ச பிறகு தண்ணி இப்படி இருக்கேக்குள்ள நான் வந்து தூள் வந்து ஒரு கொஞ்சம் தான் போடுறேன் நான். ஏனெண்டா பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. அப்போ நான் ஒரு இந்த இந்த ஸ்பூனால் இவ்வளோ தான் போடுறேன் நான். ஏன்டா ஆகல முறை இப்போ பிள்ளைகளும் சாப்பிடாயினம். ஸோ இவ்வளோத்தோட நிப்பாட்டிடுவேன். ஓகே, இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூள் தான் போட்டேன் நான். பார்த்தீங்களாண்டா தெரியும் உங்களுக்கு. இதுலேயே ஒரு நல்ல வடிவான கலர் ஒன்று வரும். கொஞ்சம் அந்த தூள் மணம் போகிறதுக்காக இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில், இங்கே பார்த்தீங்களா லோ ஃப்ளேமில் விட்டாலே அது தண்டை பாட்டுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்காது. கொஞ்ச நேரம் அந்த தூள் மணம் போகணும், ரைட்? அதுக்காக லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு இப்படியே நிப்பாட்டி போட்டு அப்படியே விட்டால் இந்த தண்ணியெல்லாம் வத்தும். தண்டை பாட்டுக்கு தண்ணி வத்தி இழுக்கும். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல வடிவா குலசாதம் வரும்.
அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ அதுக்கு இது காம்பினேஷன். இங்கே பாருங்க இப்படி இருக்கண்டு நல்லா இருக்கேன. அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் தேங்காய் பாலும் விடுகிறேன். நான் விரும்பினா நீங்க விடலாம், சில பேர் வந்து விடுகிறது இல்லை. நான் வந்து இப்படி இருக்கேக்குள்ளேயே கோகனட் மில்க் பவு இதுல வந்து தண்ணி இருக்கு தானே, இப்படியே நான் கோகனட் மில்க் பவுடரை மேகி பவுடரை கொஞ்சம் போடுறேன்னா ஒரு ஃப்ளேவருக்காக போட்டால் நான் கரைச்சி போட்டு விடுகிறது நல்லந்தான். நானா நான் கரைக்கிறேன் இல்லை, நான் இப்படியே போட்டு விடுறது கொஞ்சம் தானே போடுறேன். நான் அப்படியே போட்டால் அது அந்த இதில் நிற்கிற தண்ணி நிற்கிற ஃப்ளேவர்லேயே அப்படியே அவிஞ்சு எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் புளியும் விட்டு நான் காணொலியை எடுக்கல, உங்களுக்கு மறந்துட்டேன். நான் பழப்புளி புளிஞ்சு விடணும். சில்வர் பாத்திரத்தில் சமைக்கக்குள்ள முதல் சொன்ன மாதிரி லோ ஃப்ளேமில் விட்டு சமைக்கணும். இந்த பதத்தில் வந்து இந்த பதத்தில் அடுப்பை நிப்பாட்டிடணும். அந்த ஹீட்டில் கொஞ்ச நேரம் இருந்து அது தண்டை பாட்டுக்கு அவியும். அவிஞ்சு கொஞ்சம் நல்லா திக்காக வரும். அவிஞ்சிட்டுது ஆல்ரெடி, ஆனால் கொஞ்சம் திக்காக வரும். வந்த உடனே சாப்பிடலாம். ஓகே, இப்போ நான் வந்து பிளேட் எடுத்தாச்சு. இன்னும் வைக்க வைக்க கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்திரும். ஆனால் எனக்கு கொஞ்சம் இப்படி பதம் தான் எனக்கு பிடிக்கும். அடுப்பில் சுட சுட ச சமைச்சு அப்படியே சுட சுட பிளேட்டில் போட்டு சாப்பிட நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும். அதோட வந்து தயிரும் வச்சு தான் சாப்பிட்றது. ஊறுகாய் தயிரெல்லாம் போட்டு. ஆனால் இப்போ எல்லாம் நான் போடையில, அதெல்லாம் தனியாக அப்பளத்தை மட்டும் வச்சுட்டு மிளகாயெல்லாம் பொறிக்கல இன்றைக்கு வச்சுட்டு சாப்பிட போகிறோம்.
பார்த்தீங்களா அந்த சோறெல்லாம் நல்ல பதமாக வந்திருக்கு. தண்ணி எல்லாம் வத்தி நல்லா இருக்குது. இதுதான் பதம்.
வாங்கோ சாப்பிடுவோம். நன்றி, வணக்கம்.